வணக்கம். Jallikkattu மாடு வந்து தயார் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கிட மாடு எடுப்போம். கடையிலேருந்து மாடு கொண்டு வருவோம். கொண்டு வந்து நம்ம கட்டுத்தரைக்கு கொண்டாந்து தனி கயிறில் போட்டு தனியாக வந்து ஒரு ஒத்த மாடாக போடுவோம். போட்டு அப்படியே மாடோட மாடாக கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம். கிட மாடை கொண்டாந்து டேரெக்டாக கொண்டு போய் மாடை அவுக்காமல் நேராக கொண்டு வந்து நம்ம கட்டுத்தரைக்கு கொண்டாந்து ஒரு ஒரு வருஷம் வந்து 6 மந்த் வரைக்கும் ட்ரைனிங் கொடுப்போம். ட்ரைனிங்னா என்ன, பிடிக்க பண்ணால் கை பிடிக்க கயிறு மாற்றி கொண்டு போவோம். கொண்டாடும்போது அப்போ அதை வாடி கொண்டு போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். 2 கயிறில் போட்டு 3 கயிறில் போட்டு கொண்டு போவோம். கிட மாடு டேரெக்டாக கொண்டு போனால் நமக்கு வந்து ரொம்ப நமக்கு வந்து வாடியில் வந்து பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் என்ன, இப்போ இந்த மாடு வந்து பார்க்க வரவங்க இது வந்து மாடு வந்து கைப்பிடியில் தான் இருக்குன்னு நினச்சிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஆளுங்களை பார்த்தோன்னா மிரண்டு போய் பாய வரும். இது ஒரு இது. கிட மாடை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரெயினப் பண்ணி நம்ம ஒரு வருஷம் நம்ம கட்டத்தில் வச்சு நம்ம மாட்டு ஓனர் நம்ம தாங்கிறது தெரியணும். அது தெரிஞ்சிட்டாவே அதுக்கு புரியும். நம்ம போகும்போது புதுசாக நம்ம கிட மாடை கொண்டாந்து டேரெக்டாக நம்ம கொண்டாந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு புரியாது. இது நம்ம தான் ஓனராக அவர் தான் ஓனராக தெரியாது. அங்கே தான் நமக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும். இப்போ நம்ம கட்டத்திரைக்கு வந்தப்போ தெரியும், நம்ம தீனி வைக்கிறோம், தீவனம் கொடுக்குறோம், பண்ணும்போது தெரிஞ்சு போயிருக்கும் இவங்க தான் நம்ம ஓனர். மாடை உள்ளே கொண்டு போகும்போது நமக்கு சேஃபாக இருக்கும். நம்ம சைடில் வந்து பாதிப்பு இருக்காது. மாடை ஒத்துட்டு வரலாம். மாட்டோடது இதுதான். வேறு ட்ரைனிங்கிறது பெருசாக வந்து நம்ம ஒன்றும் கொண்டு கொடுக்குறது கிடையாது. மண் குத்தல் ப்ளஸ் வந்து தண்ணி நீச்சல் விடுவோம். கைப்பிடிக்க வந்து நடந்து வர்றதுக்காக நம்ம கொண்டு போகிறதுக்காக நடக்குதா படுத்துக்குதான்னு பார்க்கறதுக்காக இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஓட்டுவாங்க. ஓட்டி போய் கொண்டு வருவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் லைட்டாக அந்த பைபாஸு அந்த வண்டி சவுண்டு வர மாதிரி அந்த இடத்துல ஏற்றுவாங்க. ஒரு சைடாக போவாங்க. அதை கிராஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த வண்டினா கிராஸ் பண்ணி போதா மாடு, இந்த சவுண்டுனா ஏற்றுக்குதாங்கிறதுக்காக ஒன்று ஒன்றா கொண்டு போய் நாங்கள் கொடுப்போம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போ கிட மாடு வந்து திடீர்னு டேரெக்டாக கொண்டாந்து அவுத்துட்டோம் அப்படின்னா இதெல்லாம் பார்க்க முடியாது. இங்கே வீட்டிலேருந்து நம்ம கொண்டு போகும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கும், அது குணங்கள் தெரிஞ்சுக்கும். அப்போ இந்த சவுண்டெலாம் என்னங்க புரிஞ்சுக்கும். அந்த சவுண்டுலேயே வந்து 1 கிலோமீட்டர் ஓட்டுவோம். அந்த பைபாஸ் ஓட்டும் போது அப்போ இவ்வளோ பஸ்ஸு கிராஸ் ஆகும்போது ஒரு சவுண்டு ஒன்று அதை வந்து கணிக்கும். இது இல்லாமல் நம்ம டேரெக்டாக கொண்டு போய் திரும்ப கொண்டு போய்ட்டு அந்த விரிச்சு போய் ஓடி போய் மாடு அதில் தான் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது போகிறது. நம்ம டாடா ஏசி ஏற்றும் போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நம்ம கம்பெனியில் வந்து வண்டி ஆல்ரெடி இருக்குது. இங்கே ஏற்றி பக்கத்தில் நம்ம தோட்டம் இருக்குது, ஏற்றிட்டு போய் இப்படி ட்ரைனிங் கொடுப்போம். எப்படி ஏறுதுன்னு பார்ப்போம். அது ஜம்ப் பண்ணி ஏறுதா இல்லை ஏறுறது படுக்குதா. ஏன்னா இது வந்து போய் இதுக்கு இங்கே jallikattu கொண்டு போகும்போது அது பண்ணிடும், நமக்கு படுத்துக்கும் சில மாடு வராது. அதனால் இங்கே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ட்ரெயினப் பண்ணுவோம். சில மாடு வண்டி பார்த்தோம் டக்குன்னு ஏற ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கயிறு நீங்கள் எடுத்துட்டாவே தெரிஞ்சு போயிடும் மாடு நம்ம வெளில தான் போகணும் அது தெரியும். மேக்ஸிமம் வந்து கைப்பிடிக்க வந்து நம்ம வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு மாடு வந்து வாரத்துக்கு 2 வாட்டியாவது கைப்பிடிக்க வந்து மாடை பிடிச்சிட்டு போகணும் வரணும். அதுக்கு தெரியணும் இதுக்கு தான் போகிறோம் இதுக்கு தான் வரோம். நம்ம எதுவுமே இல்லாமல் அப்படியே கொண்டாந்து போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, திருது பண்ணி எடுத்தோம்னா என்ன பண்ணணும்னு தெரியாமல் வந்து இதாகும். எப்பவுமே இது ஒரு ட்ரெயினை கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மாடு.
அதே மாதிரி மாடை வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு மாடு கயிறில் ஒத்த கயிறில் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் லாங் கயிறாக போட்டு விடுவோம். அது நடக்கிற அளவுக்கு. அது மழை பெஞ்சிச்சு நல்லா ஈரம் வந்துச்சுன்னா அந்த டயத்தில் வந்து கட்டி விடுவோம். என்ன பண்ணுன்ட்டு பார்ப்போம் நாங்கள். கால் பழத்துக்கு ப்ளஸ் வந்து என்ன எப்படி மாடு குத்துதுன்னு பார்ப்போம். மாற்றி மாற்றி பசங்க வந்து ஒரு நாளைக்கு 3 மாடு வெளில போடுவாங்க. கேமரா விட்டு வெளிலையும் தள்ளி போடுவாங்க. அது மாடு எப்படி நிற்குதுன்னு பார்த்துட்டு நிற்கும். இதை சுற்றி கேமரா இருக்குது, அதை கணிச்சிப்போம். ரெண்டு ரெண்டு கையில் இருக்கனால வந்து ஒரு ஒரு மாடையும் மாற்றி மாற்றி நான் ஒத்த கையில் ட்ரைனப் பண்ணுவோம். அது ஏன்னா மண்ணு குத்துற எப்படி குத்துன்னு பார்ப்போம். ப்ளஸ் வந்துட்டு வந்து உங்களுக்கு ரெண்டாவது வந்து ஒரே இடத்துல இருக்கனால கை கால் சுளுக்கு இருக்கும். அதெல்லாம் ஒத்த கையில் போகும்போது கை கால் சுளுக்கு தான் கொஞ்சம் எடுத்துக்கும். அதனால் கன்றுலையும் எடுப்போம். சிலது வந்து கன்றில் வந்து நம்மள்ட்ட ஒரு 6-7 கன்று கொண்டாந்தோம். சின்ன கன்றில் கொண்டாந்து நம்ம ட்ரைனப் பண்ணி பெரிய மாடாக இருக்கும்போது ஒரு 6 புல்லு ரேஞ்சில் தான் மாடை வைப்போம். 4 புல்லு 6 புல்லுக்கு மேலே தான் மாடை வைப்போம். இதை இல்லாமல் வந்து மாடாகவே வாங்குவோம். மாடாகவே பிடிச்சிருக்கும், அது பிடி நல்லாயிருக்கும், மாடை பார்ப்போம், கணிப்போம், தலை தூக்கி நிற்கும். அது கொஞ்சம் நம்ம நண்பர்கள்லாம் இருக்காங்க, நாங்கள் போய் பார்ப்போம். பார்த்துட்டு இது கணிச்சு பார்த்துட்டு இது செய்யும் செய்யாது ஓரளவுக்கு கணிப்போம். அதாவது முழுசாக வந்து கணிச்சிட முடியாது மாட்டை, ஓரளவுக்கு பார்ப்போம். அது எப்படி தோரணை எப்படி நிற்கிது அப்படின்னு பார்ப்போம். பயந்து நிற்கிதா இல்லை ஓடுதா இல்லை எதிர்த்து நிற்கிதான்னு பார்ப்போம். அதை பார்த்து எடுத்துகிட்டு வருவோம். சில மாடு இந்த சுழி கிளி இதெல்லாம் பார்த்து அதை கொஞ்சம் அவங்க கடைக்காரவங்கள்ட்ட கேட்போம், இந்த சுழி இருக்குது இது மாடு அப்படின்னு அவங்க ஒதுக்கிடுவாங்க. சில பேர் இந்த சுழி மாடு வந்து சில பேர்த்துக்கு ஒத்து வராது. அவங்க இல்லை சார் நல்லா இருக்கு மாடு நல்லா இருக்கு நான் எடுத்துக்கிறேன், சுழி நான் கிடையாது அப்படிங்கும்போது எடுத்து வருவோம். வந்து நம்ம ட்ரெயினப் பண்ணுறோம். இடமா டாட்டா கொண்டு போவோம், இங்கே கொண்டு வந்து கம்மல் வச்சு நம்ம ட்ரெயினப் பண்ணி கொண்டு போவோம். மாடுங்கிறது வந்து ஓரளவுக்கு தான் ஒரு 50% கணிக்க முடியும். மற்றபடி வந்து நம்ம நேரமும் நம்ம கட்டத்துற ராசியும் தான் நம்ம மாடு வெளில வர்றது. எல்லா மாடுமே ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்துட முடியாது, எல்லா மாடுமே பண்ணிடுறது கிடையாது. நம்ம ஓரளவுக்கு கணிப்போம், அந்த மாடு அந்த தோரணை பார்ப்போம். அளவுக்கு மாடு நிறையா இருக்கும், அதை எடுத்துட முடியாது. அது ஒரு தொழிலுங்கிறது வந்துட்டு முழுக்க முழுக்க பார்த்தோன்னே தெரிஞ்சுக்க போகிறது கிடையாது. ஒரு வாடியை விட்டு பார்த்து தான் தெரியும். அது ஒன்று. ஓரளவுக்கு 50% நாங்கள் கணிப்போம். முழுக்க முழுக்க கணிச்சு எடுத்துட முடியாது. நல்லா பார்க்கும்போது பயங்கரமாக என் கால்கள்லாம் வாரிட்டு நின்றுட்டு இருக்கேன். இங்கே வந்தோடனே உள்ளே வாடிக்குள்ள வந்து புடியாயிரும். அதுக்கே வந்து நாங்கள் உடனே ஒரே ரிசல்ட்டை வந்து பண்ண மாட்டோம் மாடு. அதுக்கு 3 டைமும் சான்ஸ் கொடுப்போம். 3 ட்ரிப்பு கொண்டு போய் அவுத்து பார்ப்போம். அடுத்த ட்ரிப்பு அடுத்த ட்ரிப்பு என்ன பார்ப்போம். அது எதில் ஏமாறுது, என்ன பிரச்சனை இப்போ நமக்கே தெரியாது. ஒரு சைடு ஏறும்போது பாயே பாயாது. அப்போ ஒரு சைடு கண்ணில் பிரச்சனை இருக்கான்னு பார்க்கணும். ஒரு சைடு பார்வை இருக்கு இல்லையா, இல்லை இது என்ன காது பிரச்சனை எதுவும் இருக்கா அப்படின்னு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சைடே பாஞ்சிட்டு வரும். அப்போ புரிஞ்சுக்குவோம், அப்போ இது வந்து ஒன் சைடு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். மாடு அந்த ஒரு உள்ளே போனால் தான் அந்த வீடியோ வந்து மாடு வெளில வரும்போது நாங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். எங்களுக்கு அந்த சப்போர்ட் தான், வீடியோ சப்போர்ட் தான் ரொம்ப தேவைப்படும். ஏன் அப்படின்னா அந்த மாடு என்ன பண்ணுது, வெளில வரும்போது எதை நோக்கி பாயுது, எப்படி பண்ணுதுன்னு பார்ப்போம். ஒரு மாடு வந்து ஒரு சைடு அடிக்கும். அந்த மாடு வந்து 3 வாட்டி 10 வாட்டி வைத்தாலும் ஒரே சைடு அடிச்சுட்டு போகும். அப்போ அந்த ஒரு சைடுக்கு வந்து செயல்பாடு இல்லை. அப்போ நம்மளை மாதிரி அவங்களும் நினைப்பாங்க, ஏறுறவங்க மாடு ஏறுறவங்க நிறையா இருக்குது இதில். இந்த மாடு ஒரு சைடாக வரும்டா, நீ மாப்பிள்ளை இங்கே போட்டுரு, நான் நின்றுக்கிறேன், இதெல்லாம் நடக்குது. அதனால் ஒன்றும் கிடையாது, ஒரு அறிவு கம்மி தானே, அதை என்ன பண்ணும் மாடை வந்து இது ஒரு பார்ப்போம், சில இது பார்ப்போம். அது சில மாட்டுக்கு சில குணங்கள் இருக்கும். சில மாடு வந்து ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் மிரட்டிட்டு வரும். அப்போ வந்து நெருங்க மாட்டாங்க.
சில மாடு தான் அந்த மாதிரி, எல்லா மாடுமே அந்த மாதிரி ஆக போகிறது கிடையாது. இப்படி தான் கணிச்சு எடுக்கிறது. 50% நம்மளாம் நம்புவோம், 50% அதோட திறமை தான். நம்ம போய் மாடு பாயுன்னா இப்போ சொல்கிற மாதிரி வந்து வளர்க்குற மாடுனால அது மாதிரி பேசுகிற மாடுறோம். எல்லா மாட்டுட்டும் பேச முடியாது. இப்போ மற்ற மாடுனா என்ன கையில் பிடிக்க முடியாது. அது எப்போ வருதுங்க எப்போ பாயுன்னு தான் பார்ப்போம். அதில் இருக்க நமக்கு என்னோட இந்த 5 வருஷம் பழக்கத்தில் இருக்க மாடு மட்டும் நம்மகிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில மாடு வந்து உணவு இருந்தாலும் பாய தான் பார்க்கும். அது பயிற்சினா இதுக்கு தேவையில்லை சார். இது பயிற்சி வந்து எப்படின்னா, அந்த ஒரு கயிறு கட்டியிருக்கிறதுனால வந்து நாங்கள் வந்து கை கால் சுளுக்குக்கு தான் அந்த தண்ணியில் இருக்கிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இந்த மண் குத்தல் விடுறது வந்துட்டு அது ஒரு அந்த ரோசத்தை கொண்டு போய் அந்த மண்ணில் குத்தி இது பண்ணி வருது. நம்ம வந்து பாயின்னு சொன்னால் எல்லா மாடும் பாஞ்சிட போகிறது கிடையாது. அதோட குணாவசியம் செய்யும். ஆளை கண்டா பாயணும். ஆள் 10 15 கும்பலாக இருக்கும்போது பாயணும்னு ஒரு தோரணை வரும். அது மூக்கயிறு அவுத்ததுக்கப்புறம் அது வந்து தலை வந்து பாயணும் அதை ஆரம்பிக்கும். இதை நம்ம ட்ரெயினப் பண்ணி அதெல்லாம் பண்ண முடியாது. சில மாடு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யாது, அப்படியே கடுத்துல இருந்து மிச்சிடாமல் இருக்கும். நீ மூக்கயிறு அவுத்தோன்னே அடுத்த நிமிஷம் பாய ஆரம்பிச்சிடும். அது குணங்களை மாற்றிக்கும். நம்ம சொல்லிக் கொடுத்தா பண்ணுறதுதான் கிடையாது. நம்ம கண்டிலே இருக்கனால நம்ம சொல்லும் போது புரிஞ்சுக்கும். நம்ம அப்பா தான் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு வாடானா வரும், போனா போவோம், உட்காருனா உட்காரும். அது எல்லா மாட்டையும் அந்த மாதிரி வந்துட போகிறது கிடையாது. ஜல்லிக்கட்டு மாடு வந்து இந்த 3 மாதம் 4 மாதம் வந்து நாங்கள் மாடு அவுக்குறோம் பார்த்தீங்களா, அப்போ மட்டும் பூஸ்டப்பு என்ன கொடுப்போம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வைக்கல் இதுனா வந்து எப்பவும் போடுறது தான். அந்த பொட்டு தீவனங்கள் பொட்டு ஐட்டம் ஒரு 4 பொட்டு ஐட்டம் வாங்குவோம். வெல்லம் போட்டு எல்லாம் போட்டு புரட்டி இப்படி கிரேவி மாதிரி போட்டு பச்சரிசி ஒரு அரைப்படி பச்சரிசி போட்டு அதே மாதிரி ஒரு எனர்ஜி கொடுப்போம். அதை கொடுத்துட்டு அதை வந்து ஏன்னா அந்த 3 மாதம் வந்து உடம்பு வந்து நறுக்குன்னு வச்சுக்குவோம். தண்ணியை கம்மியாக கொடுப்போம். தண்ணி நிறையா கொடுக்காம கம்மியாக கொடுத்து ஒரு 20 லிட்டர் தான் மினிமம். அது மத்தியானம் உச்சி வெயில் அதிகமாக இருந்தால் அதிகமாக கொடுப்போம், இல்லைன்னா கம்மியாக இருந்தால் கம்மியாக கொடுத்துட்டு இது மட்டும் ட்ரை புட்டாக கொடுப்போம். மற்ற டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜல்லி இல்லாத டயத்தில் வந்து தண்ணி கலந்து நிறையா வைப்போம். இந்த 3 மாதம் மட்டும் இந்த டைட்டாக பண்ணுவோம். ஏன்னா கண்டினியூவாக அது மாதிரி பண்ண முடியாது, செலவு அதிகம் நின்று அதிகமாகிடும், பண்ண முடியாது. இந்த 3 மாதம் மட்டும் அது மாதிரி பண்ணுவோம். மற்ற மாதம் வந்து நார்மலாக வந்து என்ன தேவை 2 நேரம் தீவனம் வச்சுருவோம்.